டிவிகே கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாருமே சொன்ன விஷயம், எவ்வளோ பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருக்காங்க, இவங்க மத்தியில் உங்களால் கட்சி நடத்த முடியுமா, உங்களால் போட்டி போட முடியுமான்ட்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் டிவிகே பத்தி பேசாத ஒரு அரசியல் தலைவர் கூட இல்லை. சினிமால இருந்து வந்தவங்க, சினிமால இருந்து வந்தவங்க அப்படின்னு சொன்னாங்க. சினிமால இருந்து வந்தவங்க நாங்க எல்லாருமே இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டோம். அரசியல் இருந்த தலைவர் எல்லாருமே இட்லி கடைக்கு ரிவ்யூ சொல்ல போயிட்டாங்க. அதாவது பொதுவா சொல்லுவாங்க, வரலாறு யாருக்காகவும் காத்திருக்காதுன்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட வரலாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என் தலைமை பேர் எழுதுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அண்ணா, உங்ககிட்ட ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன்னா, திரையிலேயே சரி, நாங்களும் இந்த மக்களும் உங்களை தோக்க விட்டதுல நிஜத்துல எப்படின்னா தோக்க விட்டுருவோம். இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும், இந்த இதயத்துல துடிப்பு இருக்கிற வரைக்கும், இந்த உதட்டுல தளபதி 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 மட்டும்தான் இருக்கும்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா.